மாசம் பிறந்துருச்சு, இப்பயே போய் ஜாமான் வாங்கினதான் உண்டு. இல்லைன்னா மாசம் கடைசி ஆயிடுச்சுன்னா இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி அப்படியே அனுப்பி விட்டுருவா. அதனால போய் வாங்கிட்டு வந்துருவோம். ரேஷன் கடைக்கு போகும்போது இந்த அக்கா வேற கூப்பிட சொன்னுச்சு. சரி கூப்பிட்டுட்டு போவோம்.
இந்த கிழவி வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை, கிழவி வீட்டில் இல்லைனாலும் பிரச்சனை. இருந்துச்சுன்னா எதையாவது ஒன்று லொட லொட லொடன்னு பேசியே சலிக்கும். அது இல்லாமல் என்னமோ மாதிரி கிடக்குது வீடே. போய் அங்கே என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ, ஒரு வார்த்தை இங்கே தான் இருக்கேன்னு ஒரு ஃபோன் போட்டு சொல்லுது. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. எத்தனை நாள் இங்கே ஆக்கி வடிச்சு கொட்டியிருப்பேன். எத்தனை நாள் உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்தா நான் எல்லாம் பார்த்து எல்லா இதுவும் பண்ணியிருப்பேன். இன்னைக்கு ஒரு வார்த்தை ஃபோன் போடணும்னு தோணுச்சு இந்த கிழவிக்கு. இப்போ யார் செத்து போயிட்டாங்கன்னு நீ இப்போ மூலையில் உட்காந்துட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க.
என்னம்மா பிரச்சனை? நான் பாட்டுக்கு தானே இருக்கேன், ஏதாவது ஒன்று பண்றேனா?
ஆமாண்டி, நீ எதுவுமே பண்றியான்னு உன் மனசை தொட்டே கேளு பார்ப்போம். நான் தோட்டத்துலையும் போய் வேலை செய்யணும், வீட்லேயும் வேலை செய்யணும். ஏம்மா நீ ஒரு வேலையை பாரு, நான் ஒரு வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லணும்னு ஏதாவது உனக்கு தோணுது? நான் அங்கேயும் கஷ்டப்பட்டுட்டு வந்து இங்கேயும் கஷ்டப்படணும். உங்கள் அப்பனுக்கு சோத்தை கட்டிக்கிட்டு இப்போ மதியானமும் நான் எடுத்துக்கிட்டு ஓடணும். ஏதாவது ஒரு வேலையாவது செய்யற. அழுது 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 இந்த குடும்பத்தை என்ன கதிக்கு ஆளாக்க போறேன்னு தெரியல. சை.
ராசமாக்கா, ராசமாக்கா.
அமுதா குரல் மாதிரி இருக்கு. உன்னையெல்லாம் என்னத்தை சொல்லி திருத்துன்னு தெரியல. இந்த அமுதா வாரேன் அமுதா.
என் வீட்டுக்காரோட வரும்போது எனக்கு எப்படியெல்லாம் கௌரவமாக மதிப்பு கொடுத்தாங்க. அதாக்கவா இதாக்கவா அப்படி இப்படின்னு செஞ்சாங்க. இன்னைக்கு நான் ஒத்தையால வீட்டில் வந்து உக்காந்துருக்கேன்னோனையும் எவ்வளோ கேவலமாக எங்கள் அம்மா பேசிகிட்டு இருக்கு. அன்னைக்கே அது பேசும்போது சூடு சொன்ன உருந்த எவளா இருந்தாலும் இந்த வீட்டு பக்கம் வந்திருக்க கூடாது. நான் தான் மானங்கிட்ட போய் இங்கே வந்து உக்காந்துருக்கேன். எல்லாம் என் தலை எழுத்து, என் தலை எழுத்து. அன்னைக்கு அந்த மனுஷன் அடிச்சு கொல்லும் போது அங்கேயே செத்து தொலைஞ்சிருந்தேன்னா கூட பிரச்சனையே இல்லை போல இருக்கு. உசுர கையில பிடிச்சிக்கிட்டு பெத்தவங்க தான் முக்கியம்னு வந்தேன். புருஷனை தூக்கி வீசிவிட்டு இன்னைக்கு இவங்க பேசுற பேச்செல்லாம் காதுல கேட்க முடியுதா? ஒன்னா அந்த மனுஷனே கதின்னு அங்கேயே இருந்து தொலைஞ்சு ஒரு நாள் அடிச்சாலும் மறுநாள் அரவணைச்சுக்குவது. இவங்க வார்த்தையாலே கொல்லுறாங்க.
என்ன அமுதா?
அக்கா மாசம் பிறந்துருச்சு இல்லக்கா, போய் ஜாமான் வாங்கணும்ல ரேஷன் கடையில். அதான் நீங்கள் வரீங்களா என்னன்னு கேட்க வந்து கூப்பிட்டேன். போன மாசமெல்லாம் ஜாமான் லேட்டாக வாங்கவும் 15ஆம் தேதிக்கு மேலேயே தீந்து போச்சுன்ட்டாங்கக்கா. அதான் வரீங்களா?
ஆமாம்மா, இன்னும் ரேஷன் கடைக்கு வேற போகணுமா. இங்கேருந்து சாப்பாடு கட்டிக்கிட்டு உங்கள் அப்பாவுக்கு வேற அங்கே தோட்டத்துக்கு போகணும், இங்கே வீட்டு வேலை பார்க்கணும். மொத்த வேலையும் இந்த வயசான காலத்தில் நானே தான் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த கிளவி இருந்தால் கூட போய் வாங்கி கையெழுத்து வச்சு ரேக்கை வச்சுட்டு வந்துருச்சுன்னா அப்புறம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், போய் தூக்கிட்டு வந்தால் மட்டும் போதும். இப்போ இதுக்கும் அதுக்கும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நானே அலைய வேண்டியதாக இருக்குது. பிள்ளைங்கன்னு பெற்று எதுக்குமா? ஒரு கை வேலை வாங்கி செய்யறதுக்கு இல்லை, ஒரு திறம் இல்லை. எதுக்கு தான் நான் பிள்ளைங்களை பெத்தேன்னு தெரியல. ஒன்றுக்கு மூணா பெற்று மூணு மூணு ரகமாக இருக்குது.
சரி சரி, புலம்பாதீங்க புலம்பாதீங்க. வீட்டில் தான் உமா இருக்கால, உமாவை அனுப்பிவிட வேண்டியதானே?
அந்த மவராசியா அவ என்னமோ தெரியல, என்னத்தை பறி கொடுத்தானே தெரியல, மூளையில உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காமா. வீட்டில் நல்ல நாளும் பெரிய நாளும் இல்லை, ஒரு வெள்ளி செவ்வாய் இல்லை, எல்லா நாளும் ஒரு வீடு வாசல் வலிச்சு ஒரு கோலத்தை போட்டு ஒரு சாமி கும்பிடுவோம், ஒரு சாம்பிராணி போடுவோம்னு ஒன்றும் இல்லைம்மா. எப்போ பார்த்தாலும் மூளையில உட்காந்து ஒப்பாரி வச்சு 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 இந்த குடும்பத்தை என்ன கதிக்கு ஆளாக்க போறான்னு தெரியலம்மா.
சரி சரி, அவளை அனுப்பி விடுங்க போங்க. சப்பா, இவங்க பிரச்சனை பெரும் பிரச்சனை தான் போ.
ரேஷன் கடையில் வேற ஜாமான் போடுறாங்களாமா, இதை வேற வாங்கணும். நம்மளும் ஒத்தலா கடந்துக்கிட்டு என்னென்னத்தை தான் பாடுபட்டு தொலைகிறது. வீட்டு வேலை பார்க்கவா அங்கே போவா, ஐயோ ஐயோ ஐயோ.
இந்த வீட்டுக்குள்ளேயே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காம ரேஷன் கடைக்கு போயிட்டு வா. நான் இன்னைக்கு ரேஷன் கடைக்கெல்லாம் போயிருக்கேன், நான்லாம் போகல. ரேஷன் கடைக்கு போகிறதுக்கு வலிக்குதுன்னு சோத்தை கட்டிக்கிட்டு வெயிலில் உங்கள் அப்பனோட போயிட்டு அந்த காட்டில் வேலையை பாரு, நான் போயிட்டு வரேன். மாதம் பிறந்துருச்சு, ரேஷன் கடையில் ஜாமான் வாங்கலைன்னா அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லிடுவா. போடும்போதே வாங்கி வச்சுக்கணும்னு அப்போ தான் வலிக்குது உனக்கு. என்னமோ காசு போட்டால் வீட்டுக்கு வாங்கி போடுற, கொடுக்குற காசுக்கு தானே போய் வாங்கிட்டு வர போற. வீட்டில் தண்டத்துக்குன்னு அவன் சோறு போட முடியும். ஐயோ சாமி, உன் வீட்டில் வந்து உக்காந்தது ரொம்ப தப்பு தான். குடு, போய் வாங்கிட்டு வந்து தொலைகிறேன். ஆமாம், பிறந்த குடும்பத்துக்கு ஒரு வேலை வெட்டி பார்க்கறதுனா தாண்டி அழுதுகிட்டு செய்வீங்க. இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. நம்ம வீட்டு வேலைன்னா அதுங்களே இழுத்து போட்டு செஞ்சால் தானே நமக்கும் ஒரு ஆசை வரும். நம்ம சொல்லி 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 செய்யணும். அதே அவங்க வீடாக இருந்தாங்கன்னா இழுத்து போட்டு பார்ப்பாங்க. நம்ம வீடு தானே, எவனோ வீடு யாரோ வீடுன்ற மாதிரி தானே இருக்காளுங்க.
ஒன்னா ரெண்டா எம்புட்டு பாத்திரம் சேருது பாரு. சரி, இது கழுவி எடுக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிருவேன் போல இருக்கு. வீட்டுக்கு வந்த மகராசி உக்காந்த இடத்துல இவளுக்கு எல்லாத்தையும் தட்டுல கொண்டு போய் நீட்டுறதா இருக்குது. நமக்கு ஒரு கைவேலை வாங்கி செய்யறதுக்கு இருக்குது. நம்ம உயிரை போட்டு எடுத்துருவாளுக போல இருக்கு. சை,
எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே தான் கிடப்பியா? புலம்பி புலம்பி இந்த வீட்டுக்கு என்ன கதிக்கு ஆளாக்க புரியும்?
பாத்திரம் சேர்ந்து கிடக்குது. இதை நான் கழுவுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இதுல துணி வேற அம்புட்டு சேர்ந்து கிடக்கு. நான் அதை துவைக்கனா, வீட்டு வேலை பார்ப்பனா, இல்லை சமைப்பனா, எல்லாத்தையும் ஒத்தால கிடந்துக்கிட்டு நான் எல்லாம் பாடப்படுறேன்.
எனக்கு பெரிய வீடு வேணும் பெரிய வீடு வேணும் அப்படி இப்படின்னு ஆசைப்பட்டா எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். உன் வீட்டில் நீ செய்யாம ஊர்ல உள்ளவங்கள வந்து செய்வாங்க.
ம்
சரி, நான் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு ஃபைனான்ஸ் கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஃபைனான்ஸுக்கு கூட்டிட்டு போறீங்களா? என்ன இந்த ஆளுக்கு மண்டையில பைத்தியமா பிடிச்சி போச்சு. தொழில் பண்ற இடத்துக்கு இவளையெல்லாம் கூட்டிட்டு போனா இவ என்னென்ன பாப்பான்னு எனக்கு தானே தெரியும். எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நம்ம கடைக்கு, அதுவும் ஃபைனான்ஸ் கடைக்கு இவங்களை கூட்டிட்டு போய் களவாண்டுட்டு போயிட்டா என்ன பண்றது?
ஏண்டி, சாமியாரை விட்டு கலவனை விட்ட நீயே அந்த கடைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது எங்கள் அக்கா வந்துட்டு போறதுல என்ன இருக்கு?
ஏங்க உங்களுக்கு புரியுதா புரியலையா? நாத்தனாருங்க அவளையெல்லாம் கடைக்கு கூட்டிட்டு போனா தம்பிக்காரன் இவ காசு வச்சிருக்கான், இவ்வளோ பணம் வச்சிருக்கான், இனிமே இவங்கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கறந்துருவோம் அப்படின்னு யோசிப்பாங்கங்க.
அந்த புத்தியெல்லாம் உன் குடும்பத்துக்கு இருக்கும், என் அக்காவுக்கு இருக்காது. சரியா? நான் கூப்பிட்ட உடனேயுமே எதை பத்தி யோசிக்காம வந்தாலும் எங்க அக்கா சும்மா தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்காம வேலை வெட்டிய பாரு. அக்கா, நீ வாக்கா.
போயிட்டு வரேன். போய் தொலை, வந்துடாத. இந்த மனுஷனுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு போ. ஐயோ, ஃபைனான்ஸ் கடைக்கு இவளையெல்லாம் கூட்டிட்டு போனா இவ கண் கொத்தி பாம்பு மாதிரி எவ்வளோ காசு வச்சிருக்கீங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆட்டையை போடணும்ல நினைப்பா. புரிய மாட்டேங்குதே இந்த ஆளுக்கு இதெல்லாம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் செருப்ப சாணியில முக்கிய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அடி வெளுத்தாதான் இந்த ஆள் அடங்குவான்.
என்ன பாட்டி இப்படி படுத்திருக்காங்க? பாட்டி பாட்டி,
பேத்தி வாமா பேத்தி.
உள்ளதான் பெட் இருக்கு, உள்ள போய் கட்டில படுக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு எதுக்கு தரையில படுத்திருக்கீங்க? அது ஒன்றும் விரிச்சும் விடல, தலைக்கு ஒரு தலைவாணி வச்சுக்கல.
இல்லம்மா, அப்படியே உக்காந்துருந்தேன். செத்த நேரம் அப்படியே படுப்போன்னு பார்த்தேன், அப்படியே கண்ணை சந்துட்டேன்.
மணி 1 ஆக போகுது, சாப்பிடுங்க.
சமையல் முடிச்சிட்டியாமா?
ஆ, எல்லாம் செஞ்சுட்டேன்.
சந்தோஷம் வந்தானாமா?
இல்லை பாட்டி, அவர் வேலையில இருப்பாரு, அவர் அங்கேயே சாப்பிட்டுக்குவாரு. நீங்க எந்திரிங்க, இந்தாங்க சாப்பிடுங்க.
என்னம்மா, எனக்கு மட்டும்தான் சாப்பாடு போட்டு வந்தியா, உனக்கு போட்டு வரலையா?
நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு பரிமாறிட்டு நான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் என்னம்மா அண்டா கணக்குலயே சாப்பிட போறேன். ஒரு கைப்பிடி சோறு தான், அதுவும் வயசாக ஆக அதுவும் சுருங்கி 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 என்னால் சாப்பிடவும் முடியல. இம்புட்டு சோறு இம்புட்டு குழம்பு போட்டு வந்திருக்கேன். நான் என்னத்த பண்ண போறேன்? இதை சாப்பிட்றதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆகும். நீ போய் சோத்தை போட்டு வந்து சாப்பிடுமா போ. வெறும் வயிற்றோட இருக்கக்கூடாது.
இல்லை பாட்டி, நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
இல்ல அத்தா, புள்ள குட்டின்னு ஒன்று வரணும். இப்படி வெறும் வயிற்றோட நீ வயிறை காய போட்டிருந்தீங்கன்னா எப்படி? இப்போ எதுவும் தெரியாது. பிற்காலத்துல தாள் செரு கீழ் செருன்னு என்னென்ன கன்றாவியோலாம் வருதாமல, அதெல்லாம் வந்து போடுமா. நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்க சரியா? போ, போய் தட்டுல சோத்தை போட்டு எடுத்துட்டு வா போ.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சொன்னானே கேட்க மாட்டேமா நீ.
இருங்க பாட்டி, ஃபோன் அடிக்குது, அவராக தான் இருக்கும், என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா போ போ.
ஹலோ மகா, என்ன பண்ற?
இப்போதாங்க பாட்டிக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தேன். என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா?
ஆ இனிமே தான் மகா. அதான் நீ சாப்பிட்டியா என்னன்னு தெரியலன்னு தான் ஃபோன் பண்ணேன். அப்பாய்க்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துரு.
அதெல்லாம் நான் சாப்பாடுலாம் போட்டு கொடுத்துட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க சரியா? சாப்பிடாம இருக்காம.
ம் சரி, வரும்போது ஃபோன் பண்ணுறேன். என்ன வேணும் எது வேணும்னு சொல்லு, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க.
ம் ஓகே பாய்.
யாருமா பேராண்டியா?
ஆமாம் பாயி.
நாவாமா சாப்பிட்டானாமா?
இல்லை இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணுமாமா. உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்க சொன்னார்.
பாத்தியாமா, என் பேரனுக்கு என் மேல எம்புட்டு அக்கறைன்னு. என் பேரன் கூட என்னை பத்தி யோசிக்கிறான். இன்ன வரைக்கும் நான் இங்க வந்து எத்தனை நாள் ஆகுது. இன்ன வரைக்கும் என் பையனோ என் மருமகளோ ஒரு வார்த்தை போன் போட்டு எங்க இருக்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்களா? அப்ப இத்தனை நாள் அவங்களுக்கு நான் பாரமா தானே இருந்திருக்கேன்.
ஓ அழக்கூடாது, என்ன சின்ன பிள்ளை கணக்கா அழுதுகிட்டு? கண்ணை தொடங்க முதல்ல. ஆ
இல்லம்மா, நான் அவங்களுக்கு பாரமா தானே இருந்திருக்கேன். நான் செத்தாலும் இப்படிதானே இருப்பாங்க. இதுவே நான் இங்க வந்தது போதும். நான் செத்தே போயிருந்தனாலும் என்னை எடுத்து போடுறது கூட யோசிச்சிருக்க மாட்டாங்கல்ல.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் எங்கள் கூட தான் வந்திருப்பீங்கன்னு அவங்க நினச்சிருப்பாங்க, அதனால தான் ஃபோன் எதுவும் பண்ணாமல் இருப்பாங்க.
இல்லம்மா, நான் தான் பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு நினைச்சிருக்கேன். அவங்களுக்குலாம் நான் பாரமா தான் இருந்திருக்கேன்னு இப்பதான் தெரியுது. வயசான காலத்துல 60 வயசுக்கு மேல உயிரோடயே இருக்க கூடாதுமா, போய் சேர்ந்துடணும் சந்தோஷமா இருக்கும் போதே. அதை விட்டுட்டு பிள்ளைங்களுக்கு பாரமா உட்காந்துருந்தோம். ஆத்தாடி, அவங்களுக்கு நம்ம எவ்வளவு கேவலமா நினைக்கிறாங்கன்னு இப்பதாம்மா தெரியுது.
ஷோ அப்படிலாம் பேசாதீங்க. உங்கள் பேரனோ பேத்தியோ வளர்த்து விடணும்ல, அதுக்கு நீங்கள் இருந்து தான் ஆகணும். சும்மா இப்படி பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் ஒத்தப்படுவீங்க.
சரிம்மா.
ஏக்கா பாத்தியா, இதான் உன் தம்பியோட கடை.
எப்பா, நான் கூட ஃபைனான்ஸு கடைனோனே எப்படியோ இருக்கும்னு நினச்சேன். இதோ பொட்டி கடை மாதிரி. பரவாயில்லையா, இம்புட்டு பெரிய ரூமு, ஆளுங்க வெளியே உட்காரத்துக்கு ரூமு. ஆத்தாடி ஆத்தா, கடைக்கு வாடகையே ஊர்பட்டது கேட்பாங்களே.
என்னக்கா பண்ணுறது, பொழப்ப நடத்தணும்னா எல்லாத்தையும் பண்ணி தானே ஆகணும்.
அந்த அளவுக்கு வாடகை கட்டுற அளவுக்கு வருமானம் வருதா?
ஏக்கா மொதல் ஒரு 3 மாதம் பார்த்தேன்னு வச்சுக்கவே, அந்த அளவுக்கு வருமானம்ன்றது எதுவும் கிடையாது. என்ன பண்ணி தொலைகிறது, கடை ஆரம்பிச்சாச்சு. நம்ம கொஞ்சம் பெருசாக எல்லாம் பண்ணணும்னா தான் நம்மக்கிட்ட ஆளுங்க தேடி வருவாங்க.
இப்போ
அதான் நம்ம கடையை பற்றி ஆடெல்லாம் கொடுத்துருக்கோம், எல்லாரும் அதனால வருவாங்க. அப்பப்போ ஆளுங்க வருவாங்க, ஒரு சில நேரம் யாரும் வரமாட்டாங்க. என்ன கடங்காரன் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பொழப்புக்கு துண்டு விடாது.
ஏப்பா, ஒரு சிலர்களாம் காசை வாங்கிட்டு ஏமாத்தி போடுறாங்களே, அந்த மாதிரி இது ஏமாத்தி விட்டா என்ன பண்ணுறது? பேசாட்டுக்கு நகை நட்டா வாங்கி சேர்த்து வைக்க வேண்டியதானே. நகை விலை தான் ராக்கெட் வேகத்தில் போய்கிட்டு இருக்குல்ல.
ஆமாக்கா, தங்கத்தில் தான் காசை போடணும். ஆனால் என்ன பண்ணுறது, பார்ப்போம் எப்படின்னு. நம்ம நேரங்காலம் எப்படி அமைதோ அப்படி பார்ப்போம்.
ஜானகி, இப்போ போட்டிருக்கதெல்லாம் கவரிங் நகடி. எப்படியும் இவனை காக்கா பிடிச்சி இவன் கையில் காலில் விழுந்தாவது இவன் வீட்டு பிள்ளைய நம்ம வீட்டு மருமவளாக்கிடணும்டி. எம்புட்டு காசு பணம் சொத்து சொகன்னு எல்லாம் இருக்குது. மொத்தத்துக்கும் ஒரே வாரிசு அந்த புள்ள. அந்த புள்ள மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அது போதும், நம்ம குடும்பத்தில் இருக்க கஷ்டமே குறைஞ்சிரும்.
ஏக்கா வந்ததுலேருந்து நின்றுக்கிட்டே இருக்கிற, உக்காருக்கா.
உக்காருவோம்பா உக்காருவோம். எனக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே, அதுவும் என் தம்பி இப்படி ராசா கணக்காக இருக்கிறத பார்த்தோன்னே என் கண்ணே கலங்குதுப்பா. ஏன்பா பொண்டாட்டி வீட்டிலேருந்து எம்புட்டு பணம் கொடுத்தாங்க தொழில் வைக்க?
அது ஏதோ 6 லட்சம் கொடுத்தாங்கக்கா.
6 லட்சம் கொடுக்குற அளவுக்கு காசு பணம் கொளுத்தா கிடக்கு.
ஆமா ஆமா, பிச்சைக்கார பயலுங்க 5க்கும் 10க்குமே வழி இல்லாம சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்து கிழிச்சானுங்க. அதான் வீட்டில் கிளவி கிடக்கல, அதனோட சொத்தை அந்த மெயின் ரோடு வருதுன்னு சொல்லிட்டு வித்தாங்க. அதுக்கெல்லாம் அந்த பிள்ளைக்கு நகை போடுறதை தான் நமக்கு போடல இல்லை, அந்த காசை கொடுத்தாங்க. தொழில் வைக்கிறதுக்கா கொடுத்தாங்க, நகை போடலன்னு சொல்லி கொடுத்தாங்க.
தானே பார்த்தேன், அல்பம் பிடிச்ச குடும்பமாச்சே, இதுங்களாவது போடுறதாவதுன்னு.
ஆமாக்கா, என் பிள்ளைக்கெல்லாம் சீரு சனத்தி செஞ்சு எப்படி கட்டி கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்க.
கட்டி குடு கட்டி குடு, எம்புட்டு வேணாலும் கட்டி குடு.
எப்பா தலைவலியான தலைவலியா இருக்குடா, போய் முதல்ல ஒரு டீயை போட்டா தான் சரிப்பட்டு வரும்.
அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஜூஸ் கடையா கூட்டிட்டு போனேன். டீயை வாங்கி கொடுத்துக்கிட்டு
ஏன்டா தலை வலிக்குதுடா, தலை வலிக்கிறதோட போய் ஜூஸை குடிப்ப?
போனேன் அங்கிட்டு. அடிக்கிற வெயிலுக்கு கூட மண்டை கையும், நீ தான் தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்ட. அதுக்குன்னு எனக்கும் நீ அதையே வாங்கி கொடுப்பியா? எனக்கு ஒரு சூஸ் வாங்கி கொடு.
இங்க எங்கடா இருக்கு ஜூஸ் கடை? சூஸ் வேணும் சூஸ் வேணுன்ற.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு சூஸ் தான் வேணும், சூஸ் தான் வேணும்.
ஆத்தாடி ஆத்தா, இதுக்கு நான் தானே பழத்தை வாங்கிட்டு வந்து புளியணும். அதுக்கு முன்னாடி நீ என்னைய புளியாத. இங்க பக்கத்துல டீ கடை தான் இருக்கு, முதல்ல ஒரு டீயை குடிப்போம், அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட போகும்போது சூஸ் வாங்கிட்டு வருவோம், போதுமா? ஆத்தாடி ஆத்தா, இவங்கிட்ட இருந்து வேலை வாங்குறது போதும், இவனுக்கு அதை இதுன்னு கொடுத்து இவனை கரெக்ட் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
என்ன உமாச்சி, காலையில உங்க அம்மா கத்திக்கிட்டு கிடந்தாங்க. உங்களுக்கு வேற வேலை பொழப்பு இல்லக்கா, எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டு தான் கிடக்கும். உமா, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டேன்ல? சொல்லுங்கக்கா. இங்கே பாரு உமா, உன் புருஷன் வீட்டில் இருக்க வரைக்கும் உன்னை தங்கம் தங்கமாக தாங்குனா, அவனை விட்டுப்புட்டு எதுக்கு இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு மாரடிச்சிட்டு கிடக்கிற? கம்முன்னு போய் அவன் கூட இருக்க வேண்டித்தானே. எனக்கு மட்டும் என்னக்கா ஆசை இல்லாமையே இருக்கு. அன்னைக்கு ஏதோ அந்த ஆளு குடிச்சுப்புட்டு வந்து அடிச்சுப்புட்டது. நானும் கோவத்தில் என் அம்மா அப்பா பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுப்புட்டு நானும் இவங்க தான் முக்கியம்னு வந்துட்டேன். இங்கே வந்ததுலேருந்து ஒவ்வொரு நாளும் சுருக்கு சுருக்குன்னு பேசுகிறாங்க அக்கா. வாழைப்பழத்தில் ஊசியை குத்துறதில்ல, வேலை குத்துற மாதிரி அப்படி பேசுகிறாங்க, நறுக்கு நறுக்குன்னு. என்னால் நிம்மதியே இல்லைக்கா. அந்த ஆள் வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா அந்த ஆளும் மதிக்க மாட்டான். அன்னைக்கு அவங்க தானே முக்கியம்னு சொல்லிட்டு போனால் போய் தொலை அப்படின்னு. இவங்களும் இங்கே என்னைய மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. மனசே வேதனையாக இருக்குக்கா.
என்னதான் ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் பெத்தவங்க வீட்டுக்கு கூட வரக்கூடாதுன்னு இப்போதாங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏவுமா, என்றைக்குமே பிறந்த வீட்டில் புருஷனோட வந்தால் மட்டும்தான் மரியாதை. நீ தனியாக வந்தேன்னு வச்சுக்கவே நம்மளை ஒரு மண்ணாக கூட மதிக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனால் சொல்லுவாங்க, நமக்கு ஒரு கஷ்டம்னா நீ வா, காலம் முழுக்க உன்னைய வச்சு நான் கஞ்சி ஊத்துறேன்னு. ஆனால் ஒரு வாரம் 2 வாரம் ஊற்றுவாங்க, மூணாவது வாரம் நம்ம கழுவி ஊற்றுவாங்க. எதுக்கு அவங்கக்கிட்ட ஏச்சும் பேச்சு வாங்கணும்? கஷ்டமோ நஷ்டமோ நம்ம பக்கத்தில் இருந்து அவங்கள மாற்றணும். என் புருஷனெல்லாம் குடிச்சுப்புட்டு அவங்க மாமியார் பேச்சை என் மாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு அடிக்காத அடியா, நான் வாங்காத உதையா, ஏன் ரோட்டில் கட்டி பொரளாத பொரளா, உனக்கே தெரியுமில்ல. ஒரு நாளாவது சண்டை வம்புன்னு நான் என் ஆத்தா வீட்டுக்கு போயிருப்பேனா, என் அப்பா வீட்டுக்கு போயிருப்பேனா? நீயே பார்த்துருக்க தானே. கல்யாணத்துக்கு ஆனதுக்கப்புறம் அடி புட்டி சண்டை தான் 3 வருஷம். ஆத்தாடி ஆத்தா இவங்க கூடலாம் வாழவே முடியாது அப்படின்னு நான்லாம் வெறுத்து போயிட்டேன். ஏன் சாவ கூட தான் போனேன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் பிடிச்சி நிறுத்தி, ஏண்டி தப்பு பண்ணதான் அவன், நீ எதுக்குடி சாவணும், பக்கத்தில் இருந்து திருத்தணுடி, அதை விட்டுப்புட்டு தூரத்தில் விலகி போகிறதுனால அவங்க என்ன திருந்துவாங்களா, இதுக்கப்புறமும் மேற்கொண்டு ஆடத்தண்டி செய்வாங்க அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் என் மாமியார் கிழவி அதை இதைன்னு சொல்லி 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 அந்த ஆளை ஏற்றி ஏற்றி விடும். அதுக்கப்புறம் அதுவும் மண்டையை போட்டுருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆளுக்கு நான் தான் எல்லாமாவே இருந்தேன். அதுக்கப்புறம் என் பேச்சை மீறுறது குழந்தைன்னு ஒன்று என் அரவிந்த் உண்டான உடனேயுமே இந்த ஆள் பொட்டி பம்பா அடங்கி போயிட்டான். இப்போல்லாம் பாரு, 10 ரூபா சம்பாதிச்சாலும் அமுதா இந்தா இந்தா இந்தான்னு என் கையில் தான் கொடுக்கறது, செலவுக்கு என் கையிலேருந்து வாங்கிட்டு போகிறது. அதனால் பொறுத்து போகணுண்டி அம்மா. பொறுத்து போனால் நம்ம பொறுமையிலேயே அவங்கள மாற்றி கொண்டு வரலாம். அதை விட்டுவிட்டு நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு அவன் ஒரு பக்கமும் நீ ஒரு பக்கமும் குதிச்சுக்கிட்டு துள்ளிக்கிட்டு கிடந்தீங்கன்னா வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்காது. இன்னத்துக்கும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணீங்க. வீட்டில் பார்க்குறவங்க தான் சொல்லலாம், சண்டை சச்சரவுனா ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்கு தெரியாது, ஏதோ பெற்றவங்க பார்த்தாங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு. நீங்கள் என்ன பார்த்து பழகி எல்லாமே பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க. ஏன் உன்னை பற்றி அவனுக்கு தெரியாதா, அவனை பற்றி உனக்கு தெரியாதா? விட்டு கொடுக்கறது தான் வாழ்க்கை. இப்படி நீயா நானான்னு வெட்டிக்கிட்டு போகிறது வாழ்க்கை இல்லை. வயசாகி போச்சு அவங்களுக்கும். அவங்களும் இப்பயோ அப்பயோ காலம் முழுக்க உன் அக்கா கறி இவங்க உட்காந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்தா உனக்கே தெரியும் தானே. அவளை குறை சொல்லிக்கிட்டு கிடப்ப. இப்போ அதே தப்பை தானே நீயும் பண்ணிக்கிட்டு இருக்க. இல்லை, உன் புருஷனை பெத்தவ அவ எதுவுமே போட்டு கொடுத்தது கிடையாது. என் மாமியார் மத்தியில் ஒரு மாமியார் உனக்கு வாச்சிருந்துச்சு, அவளும் இந்நேரத்துக்கு நீ மண்டையை போட்டிருப்ப. ஆனால் உன்னைய தங்க தங்கமாக தாங்குற மாமியார் கிடச்சிருக்கு. இப்படியா பட்டவங்கள நீ வெறுக்கிறியே, இதெல்லாம் சரியா? ஆ, உன் அம்மா கறி உன் அண்ணியை படுத்தாத பாடா உனக்கே தெரியும்ல. நீ வீட்டுக்கு வந்த உன்னையவே இந்த கிளி கிழிக்குதே, உன் அன்னிக்காரியை என்னென்ன பேசியிருப்பாங்க. அப்போ ஒரு நாளாவது வாய் திறந்து ஏதாவது ஒன்று பேசியிருப்பா. அப்படியாப்பட்டவளையும் ஆகாது ஆகாதுன்னு சொல்லி தான் அடிக்கிறீங்க. ஆ, உனக்கே தெரியும் தானே.
நீங்களாம் கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லி மகா அவங்க வீட்டுக்கு ஒரு நாளாவது எந்திரிச்சு போயிருப்பாளா இல்லையா? சொல்லு பார்ப்போம். எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து சரி சரி சரின்னு இருந்தா அவன் புருஷன் பாவம் பேச்சு கேட்க இருக்குல்ல. அந்த மாதிரி தான் நீயும் ஒழுங்கா போய் புருஷனோட குடும்பத்தை நடத்துகிற வழியை பாரு. அதை விட்டுவிட்டு காலம் முழுக்க இங்கே கழுவி ஊற்றி மிதி வாங்கிட்டு உத வாங்கிட்டு கிடக்காம.
சரிக்கா.
என்னண்ணே உங்க சகல கடை நடத்துறாரா இல்ல மூடிவிட்டு ஓடிட்டாரா?
ம். யாருக்குப்பா தெரியும்? நம்ம என்ன அங்கிட்டு போறோமா வாரமா? நமக்கு நம்ம வேலையே பார்க்க சரியா இருக்கு.
வரும்போது பார்த்தா 2 நாளா கடை பூட்டி கிடந்துச்சு, அதான் கேட்டேன்.
அவங்க சொல்லலையா? அது நமக்கு தெரியாது.
அண்ணே அங்க பாருங்கண்ணே, அங்க பாருங்க அண்ணி. ஏ உமா, உன் புருஷன்டி. ஏதோ ஒன்று என்னை தாக்க, யாரோ போல உன்னை பார்க்க.